ஹாய் ஆல், நம்மளுடைய வாழ்க்கையை நைன்டி ஃபைவ் பர்சன்ட் எது மூலயமா வாழ்க்கை நடத்திட்டுருக்கோன்னா ஆழ் மனசின் சக்திப்படி தான். அதை நம்ம நிறைய தடவை சொல்லியாச்சு. ஸோ அந்த ஆழ் மனசில் இருக்கிற நிறைய நெகட்டிவ் பிளாக்ஸை நம்ம ரிமூவ் பண்ணாமல் நம்ம நினைக்கக்கூடிய வாழ்க்கையை வாழவே முடியாதுங்க. ஏதாவது ஒரு சின்ன சின்ன விஷயம் நடக்கும், ஆனால் பெரிய பெரிய விஷயங்கள் பிளாக்கேஜில் தான் இருக்கும். இது நம்ம தெரியாமலே நம்ம ஏன் இது நடக்க மாட்டேங்குது, எல்லாமே பொய்யா, கடவுள் பொய்யா, இந்த லா ஆஃப் அட்ராக்ஷன் பொய்யா அப்படின்ற மாதிரி நிறைய டவுட்ஸ் இருக்கும். ஈர்ப்பு விதி என்பது விதிங்க. அதை வந்து நீங்கள் எப்படி இருந்தாலும் அது வேலை செய்யும். என்னென்னா யூனிவர்ஸ் உங்களுடைய ஃப்ரீக்வன்சி, உங்களுடைய எமோஷனை மட்டும்தான் கேட்குது. நீங்கள் அழுகுறீங்க இல்லை புலம்புறீங்களா, எப்படி கொடுக்குறீங்களோ அதை அப்படியே மல்டிப்ளை கொடுக்குறது பண்ணி கொடுக்குறது தான் யூனிவர்ஸோட வேலை. பிலீவ் பண்ணி ரொம்ப தைரியமாக நீங்கள் ஃபேஸ் பண்ணக்கூடிய எல்லா சுச்சுவேஷன்லேயும் நான் வெற்றி பெறுவேன் அப்படின்னு தைரியமாக உங்களை நீங்களே பூஸ்டப் பண்ணிக்கிட்டு கான்ஃபிடென்ட்டாக ஒரு செயலை செய்யும்பொழுது அதில் கண்டிப்பாக வெற்றியை நீங்கள் பார்ப்பீங்க. So one of the method தான் mirror technique. ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன், mirror technique ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு டெக்னிக் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ கண்ணாடி முன்னாடி நின்று பேசுங்க அப்படின்னு சொல்லும்போது என்னங்க பேசணும், என்ன பேசுன்னு தெரில அப்படின்னு நிறைய பேர் கேட்டது உண்டு. ஸோ இந்த ஒரு ஸ்டேட்மெண்ட்ஸையாவது என் கூட சேர்ந்து நீங்கள் சொல்லலாம், இல்லைனா இதை கேட்டுட்டு ஓட விட்டுட்டு நீங்கள் நின்று பேசலாம், இல்லைனா நீங்களாக கூட பேசலாம். ஓகேவா? அதுக்கு இந்த பல ஸ்டேட்மெண்ட்ஸ் பின்னாடி வர ஸ்டேட்மெண்ட்ஸை நீங்கள் அப்படியே ஃபாலோ பண்ணிக்கோங்க. கண்ணாடி முன்னாடி முதல்ல போல்டாக போய் நில்லுங்க. இந்த கூனி குறுகி இந்த மாதிரிலாம் நிற்காதீங்க. உங்களை நேருக்கு நேராக கண்ணுக்கு நேராக பாருங்கள். பார்த்து ஃபஸ்ட்டு உங்கள் பேரை சொல்லி I love you அப்படின்னு சொல்லுங்கள். உங்கள் மனசு ஃபஸ்ட்டு ஒரு மாதிரி பண்ணும். நான் உன்னை ரொம்ப விரும்புகிறேன் அப்படின்னு சொல்லுங்கள். தமிழில் சொல்லணுன்னா நான் உன்னை ரொம்ப விரும்புகிறேன் அப்படின்னு சொல்லுங்கள். ஏன்னா அடுத்தவங்களுடைய அன்பையே எதிர்பார்த்த நம்ம மனசு மொத முறையாக நான் உன்னை விரும்புகிறேன் அப்படின்னு சொல்கிற வார்த்தையை கேட்கும்பொழுதே ஒரு மாதிரி இருக்கும். சொல்லவே கூச்சமாக கூட இருக்கலாம், நம்மளால் அதை சொல்லக்கூட முடியாமல் இருக்கலாம், ஆத்மார்த்தமாக கூட சொல்லாமல் இருக்க முடியும். ஆனால் போக போக நீங்கள் இதை சும்மா சொல்ல ஆரம்பித்து நீங்கள் பழக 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 உண்மையாலுமே நீங்கள் ரொம்ப விரும்ப ஆரம்பிச்சிட்டிங்கன்னா உங்கள் ஆழ் மனசு உங்களுக்கு சூப்பராக ரெஸ்பான்ஸ் பண்ண ஆரம்பிச்சிருங்க. அடுத்தவங்கள்ட்ட போயிட்டு நீ என் கூட நல்லா பேச மாட்ற, என் கூட நல்லா இருக்க மாட்ற, என்கிட்ட அன்பாக இரு, என்னை புரிஞ்சிக்கோன்னு நம்ம கெஞ்சிக்கிட்டு இருக்கோம் பாருங்கள். நம்ம முதல்ல நம்மளை புரிஞ்சிக்க ட்ரை பண்ணுங்கள் முதல்ல, ஓகேவா? அதுக்கப்புறம் நீங்கள் அடுத்தவங்கள்ட்ட போய் அந்த அன்பை எதிர்பார்க்கலாம். அப்போ தான் அது உங்களுக்கு மல்டிபிள் ஆகும். கண்ணாடி முன்னாடி நின்று இதெல்லாம் பேசுங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு நான் உன்னை ரொம்ப நேசிக்கிறேன் அப்படின்னு உங்கள் கண்ணை பார்த்து ஒரு பத்து தடவை சொல்லுங்கள். நான் உன்னை ரொம்ப நேசிக்கிறேன் அப்படின்னு ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு கமெண்ட்டாக கொடுங்க. அப்போ தான் உங்கள் மனசு என்னடா சொல்கிறாங்க இவங்க அப்படின்னு காது கொடுத்து கேட்கும். எப்படி கூட்டத்தில் ஒருத்தரை கூப்பிடணும் அப்படின்னா சவுண்டாக கூப்பிட்டா தான் உங்களுடைய வாய்ஸ் அவங்களுக்கு ரீச் ஆகுமோ, அந்த மாதிரி உங்கள் ஆழ் மனசு ஏதோ ஒரு சிந்தனையில் இருந்ததுன்னா அதை எழுப்பி அது காதில் சொல்கிற மாதிரி தான் நல்லா சவுண்டாக சொல்லணும். ஓகே, அடுத்து நான் சக்ஸஸ் அடையிறதுக்கு எனக்கு முழு தகுதியும் இருக்குது, என்னுடைய விஷயங்களில் நான் ஜெயிக்கிறதுக்கு எனக்கு முழு தகுதியும் இருக்குது அப்படின்னு ஸ்ட்ராங்காக சொல்லுங்கள். அதை ஒரு டென் டைம்ஸ் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் என்னை நானே ரொம்ப விரும்பிக்கிறேன், என்னுடைய உடலை நான் ரொம்ப நேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லுங்கள். ஏன்னா உடலை பார்த்து நிறைய பேர் என் உடல் இப்படி இருக்குது, அவங்க அப்படி அழகாக இருக்காங்க, என்னுடைய உடம்பு இப்படி இருக்குது, மூக்கு இருக்குது, இப்படி கை கால் இப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி குறப்பட்டுக்கிட்டே இருக்கும். நீங்கள் முதல்ல லவ் பண்ண ஆரம்பிங்க. அந்த உடல் ரொம்ப சூப்பராக ரெஸ்பான்ஸ் பண்ண ஆரம்பிக்குங்க உங்களுக்கு. அடுத்து நான் ரொம்ப தைரியமாகவும் எல்லாத்துக்குமே தகுதி உள்ளவளாகவும் இருக்கிறேன் அப்படின்னு ஸ்ட்ராங்காக சொல்லுங்கள். அதையும் ஒரு பத்து தடவை சொல்லுங்கள். அதுக்கப்புறம் எனக்கு கொடுக்கப்பட்ட அனைத்து எல்லா விஷயத்துக்குமே நன்றி சொல்கிறேன் அப்படின்னு சொல்லுங்கள். இதை ரொம்ப ஆத்மார்த்தமாக நீங்கள் சொல்லணும். அதுக்கப்புறம் என்னை சுற்றி நிறைய பாசிட்டிவ் எனர்ஜியே சூழ்ந்துள்ளது அப்படின்னு சொல்லுங்கள். என்னை சுற்றி நல்ல பாசிட்டிவான ஆட்கள், பாசிட்டிவான விஷயங்கள் தான் நடக்குது அப்படின்றத சொல்லுங்கள். அடுத்து என்னுடைய உணர்வுகள் என்னுடைய கட்டுப்பாட்டில் தான் இருக்குது அப்படின்னு இதை ரொம்ப ஸ்ட்ராங்காக சொல்லுங்கள். ஏன்னா என்னோட அவுட் ஆஃப் கண்ட்ரோலில் நான் கோவப்படுறேன், என்னை அறியாமல் இந்த வார்த்தையை நான் சொல்லிட்டேன், எனக்கே தெரியல ஏன் அப்படி சொன்னேன்னு தெரியல, நடந்துக்கிட்டேன்னு தெரியலன்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா? ஸோ இதுக்காக இந்த ஸ்டேட்மெண்ட்டை, என்னுடைய உணர்வுகள் என் கட்டுப்பாட்டில் தான் இருக்குது அப்படின்னு சொல்லுங்கள். அதுக்கப்புறம் எல்லா சூழ்நிலைகளிலும் எனக்கு நல்லதே நடக்கும் அப்படின்னு அடித்து சொல்லுங்கள். எல்லா சூழ்நிலைகளிலும் எனக்கு நல்லதே நடக்கும் அப்படின்னு உங்கள் கண்ணை பார்த்து நீங்கள் சொல்ல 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 எதெல்லாம் நீங்கள் பயப்படுறீங்களோ, எந்த சுச்சுவேஷனுக்காக நீங்கள் நடுங்குறீங்களோ அந்த சுச்சுவேஷனை ரொம்ப ஈஸியாக ஹேண்டில் பண்ண பழகிடுவீங்க நீங்கள். அடுத்து இந்த பிரபஞ்சம் எப்பொழுதும் என்னை ஆசீர்வதித்து கொண்டே இருக்கின்றது அப்படின்றதையும் சொல்லுங்கள். எப்பொழுதும் என்னை இந்த பிரபஞ்சம் ஆசீர்வதித்து கொண்டே இருக்கின்றது அப்படின்றதையும் சொல்லுங்கள். அடுத்து நடப்பவை எல்லாம் என் நல்லதுக்கே நடக்கும் அப்படின்னு சொல்லுங்கள். நடப்பவை எல்லாம் என் நல்லதுக்கே நடக்கும் அப்படின்னு சொல்லுங்கள். யூனிவர்ஸ் எப்பொழுதுமே என்னை கைட் பண்ணிக்கிட்டே இருக்குது, என்னை எப்பொழுதும் கூட இருந்து வழி நடத்திக்கிட்டே இருக்குது அப்படின்றதெல்லாம் ஒரு பத்து பத்து தடவை டெய்லியும் நீங்கள் ஆத்மார்த்தமாக கண்ணாடி முன்னாடி பேச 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 உங்களுக்குள்ளே இருக்க பயம், சந்தேகம், பதட்டம், தேவையில்லாத எதிர்மறை விஷயங்கள் இதெல்லாம் நீக்கப்பட்டு விடும். ஏன்னா நீங்கள் நேரடியாக யார் கூட பேசுகிறீங்கன்னா உங்கள் ஆழ் மனசு கூட பேசுகிறீங்க. அப்போ ஆழ் மனசு டெய்லியும் இதை கேட்டு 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 ப்ரோக்ராம் செய்யப்பட்டு விடும். உங்களுடைய நெகட்டிவ் ரிமூவ் ஆகிடும். உங்களுடைய பாஸ்டில் இருக்க ட்ராமாஸ் கிளியர் பண்ணப்படும். நிறைய பேர் பாஸ்டில் எனக்கு இந்த ட்ராமாஸ் நடந்தது, இன்னும் என்னால் மறக்க முடியல, தூங்க முடியல, பிரச்சனையாக இருக்குது அப்படின்னு சொல்லி ரொம்ப அவஸ்தைப்பட்டுட்டு இருக்காங்க. அவங்க எல்லாருமே இதை நீங்கள் கண்டிப்பாக கட்டாயமாக பண்ணணும். எப்போ பண்ணணும்? தூங்க போகிறதுக்கு முன்னாடி பண்ணணும். தூங்கி எழுந்த பிறகு உடனே பண்ணுங்கள். ரொம்ப எஃபெக்டிவான ஒரு டெக்னிக்குங்க இது. அண்ட் உங்களுக்கு மணி அட்ராக்ஷன் கிளாஸ் வேணும் அப்படின்னா மண்டேலேருந்து ஸ்டார்ட் ஆகுது, ஏப்ரல் டுவெண்ட்டி ஒன்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. வேணுன்றவங்க மேலே தெரியிற வாட்ஸ்அப் நம்பர் மூலமாக காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களை ஹீல் பண்ணிக்கணும் அப்படின்னா ஹோப்னப்போ ஃபைவ் டேஸ் கிளாஸ் இருக்குங்க.
அதுக்குமே மேலே தெரிகிற வாட்ஸ்அப் நம்பர் மூலமாக காண்டாக்ட் பண்ணலாம். கண்டிப்பாக இந்த டெக்னிக்கை நீங்கள் ஒரு டுவெண்ட்டி ஒன் டேஸ் மேக்ஸிமம் சொல்கிறேன், அதுக்கு மேலே நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கிட்டே வரணும். ஆக்சுவலி ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ்க்கு மேலே நீங்கள் ஃபாலோ பண்ணணும். எந்த ஒரு விஷயத்தையுமே கான்ஸ்டண்ட்டாக ட்ரை பண்ணாமல் நான் இதை பண்ணேன் அதை பண்ணேன் எதுவுமே ஒர்க் அவுட் ஆகலைன்னு சொல்லாதீங்க. அதே மாதிரி நிறைய பேருக்கு பொறுமைன்றதே இருக்கிறது இல்லைங்க. எனக்கு ஸ்ட்ரைட்டாக ஒரு ரிசல்ட் வேணும், நான் இதெல்லாம் பண்ண மாட்டேன், க்ளீன் பண்ண மாட்டேன், என்னை நானே வந்து ஹீல் பண்ணிக்க மாட்டேன், எதுவுமே பண்ண மாட்டேன், எனக்கு ஸ்ட்ரைட்டாக manifestation ப்ராசஸ்க்குள்ளே போகணும்னு நிறைய பேர் ஆர்வக்கோளாறாக இருக்காங்க. தயவு செய்து அதனால தான் அவங்களால அதை ஜெயிக்க முடியல. manifestation ஏன் ஒர்க் ஆகலை? நம்மளை ஹீல் பண்ணிக்காமல் நம்ம பெரிய பாறாங்கல்ல கண்ணு முன்னாடி வச்சுக்கிட்டு நம்ம எப்படி இந்த சைடும் போக முடியாமல் அந்த சைடும் போக முடியாமல் தவிச்சிட்டு இருக்கோம். அந்த கல்லை நீக்கணும்ல, அந்த மாதிரி நம்ம மனசுக்குள்ளே இருக்க அந்த பாறாங்கல்லை நீக்கணும். ஹீலிங் பண்ணாமல் நம்மளால் மேனிஃபெஸ்டேஷனை பெருசாக பண்ணிடவே முடியாதுங்க. அதுக்காக தான் இந்த ஹீலிங் எல்லாமே, நெகட்டிவ் ரிமூவல் எல்லாமே. ஸோ அதை தாங்க எங்கள் கிளாஸில் நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். நெகட்டிவ் ரிமூவல் அண்ட் ஹீலிங் இதெல்லாம் பண்ணிவிட்டு மேனிஃபெஸ்டேஷனுக்குள்ளே போகணும். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் பார்த்துருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.